aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு சூர்யா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கேட்டோன்னா மகா இருந்துட்டு, அம்மா இவர் ஏதோ களை கட்டுறாரு, இவர் கதையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவரை சொல்கிறத பார்த்தா இவரை சுற்றி பயங்கரமாக பிளான் போட்டு தான் இப்படி எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இதில் ஏதோ மாஸ்டர் பிளான் போட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அது யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். மெயின் வந்து அந்த பொண்ணு எங்கே இருக்கா, என்ன பண்ணிகிட்ருக்கா, யார் சொல்லி இப்படியெல்லாம் பேசினா, இல்லை உண்மையாகவே அவளாக தான் பேசினாளா, அப்படி அவளாக பேசியிருந்தா எதுக்காக மேடையில் வச்சு திருப்பி மாற்றி பேசியிருக்கணும், இப்படி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணுன்னா அவளை நம்ம கண்டிப்பாக தேடி பிடிச்சி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை நம்ம அனாமிகாவும் சித்ராதேவியும் வந்து கேட்டுடுறாங்க. என்னத்தை இவங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த கோட்டீஸ்வரி பயங்கர வில்லி போல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இவ பயங்கரமாக புத்திசாலி பார்த்தல, இப்போவே வீட்டு சைலன்ஸரோட வந்து வீட்டில் தங்கிட்டுருக்கா, நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம ஏதாவது சொல்ல போய் நம்ம தான் ஜெயில் கம்பி என்ன வேண்டிதான் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சித்ராதேவி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நீ எப்பாடு பட்டாவது அந்த சங்கீதாவை இந்த ஊரை விட்டு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு போயிடு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் சித்ராதேவி சொன்ன மாதிரியே அனாமிகா நேராக சங்கீதாவை தேடி போகிறாங்க. அனாமிகா மேலே டவுட் வந்து நம்ம சூர்யா விஜயும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அதோட பிரேம முடிச்சிருக்காங்க.